பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மிலே பாவம் செய்யாதவர் யாருமே கிடையாது. எல்லாருமே பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். nabi சொல்லியிருக்கிறாங்க, குல்லு இப்னி ஆதம் ஹத்தாவுன் ஹைர் ஹத்தாயின் தவ்வாபின். எல்லா ஆதமுடைய மக்கள் அனைவருமே பாவம் செய்யக்கூடியவங்க தான். அவங்கள சிறந்தவங்க யாருன்னு செய்யணும், பாவம் செய்துவிட்டு அல்லாஹ்வே நான் பாவம் செய்துவிட்டேன் என்னை மன்னிப்பாயான்னு கேட்குறாங்கல்ல, அவங்க தான் சிறந்தவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை பெறுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், எப்படி பாவ மன்னிப்பை பெறுறது அப்படிங்கிற பார்க்க இருக்கின்றோம். Allah குர்ஆன்ல சொல்கின்றான், قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم. நபியே, நீங்கள் சொல்வீராக, தங்களுக்கு தாங்களே பாவங்கள் செய்து தங்களை அழிவிலே கொண்டு போன இந்த அடியார்களை பார்த்து சொல்வீராக, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம். எவ்வளவு பெரிய பாவம் தான் சரிதான், அதை பத்தி கவலைப்படாதீங்க. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் தஆலா அத்தனை பாவத்தை மன்னிப்பான். அல்லாஹ்வுடைய கிருபை, அவன் பேரே கஃபூர். கஃபூர்னா என்ன? மன்னிக்கக்கூடியவன். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் தஆலா நிச்சயமாக மன்னிக்கக்கூடியவனாகவும் கிருபை உள்ளவனாக இருக்கின்றான். ஜுமரில் வரக்கூடிய இந்த வசனம். ஆகவே அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சாலும் சரியா, நீங்க கவலைப்படாதீங்க. அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பை கேளுங்க. யா அல்லாஹ், 2 ரக்கா தொழுதுங்க, நான் பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னிப்பாயாக அப்படி சொல்லிட்டு அந்த பாவத்தின் பக்கம் திரும்பாம அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்க, நன்மையின் பால் திரும்புங்க, நன்மையை செய்யுங்க, தொழுங்க, உணங்குங்க, zikr செய்யுங்க, தஸ்பியா செய்யுங்க, ஸலவாத்து ஓதுங்க, குர்ஆன் ஓதுங்க. அல்லாஹ் தஆலா அத்தனையும் மன்னிச்சிருவான். அது மாத்திரம் இல்ல, யுபத்திலுல்லாஹு சய்யாத்திஹிம் ஹஸனாத். நாம அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்டு திரும்பிட்டோம்னு சொன்னா, நீங்க இதற்கு முன்பு செஞ்ச அத்தனை பாவத்தையுமே அல்லாஹ் நன்மையாக மாற்றி விடுவான். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்லாஹ் nabi சொல்றாங்க, மறுமையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை கேள்வி கேட்பான். முதலாக கேள்வி கேட்கக்கூடிய மனிதன் அவனை பத்தி எனக்கு தெரியும். அந்த மனிதனை கேள்வி கேட்பான். அவன்கிட்ட அல்லாஹ் சொல்லுவான், இந்த சின்ன பாவங்களை சொல்லி காமிப்பான். இந்த பாவத்தை செஞ்சியா, இந்த பாவத்தையா செஞ்சியான்னு சொல்லும்போது அவன் யா அல்லாஹ் செஞ்சேன், நான் செஞ்சேன்னு சொல்லிட்டு பயந்து நினைக்கிட்டு இருப்பான். அவன் நினைப்பான், சின்ன பாவத்தை அல்லாஹ் கேட்டுக்கிட்டு இருக்கான், இன்னும் பெரிய பாவம் வரப்போகிறது, அந்த பெரிய பாவம் சொல்லிட்டான்னு சொன்னா நம்ம அழிந்துருவோம், நம்ம அவ்வளவுதான், நம்ம தப்பிக்கவே முடியாதுன்னு நினைச்சிட்டு பயந்து அழுகக்கூடிய சமயத்துல அல்லாஹ் சொல்லுவான், பெரிய பாவத்தை பற்றி கேட்க மாட்டான், சின்ன பாவத்தை. ஏன்னா இவன் இந்த வாழ்க்கையில என்ன செஞ்சான்னு சொன்னா, அவன் பாவம் செஞ்சவன் கடைசியில மனம் திருந்தி Allah என்ன செஞ்சான், யா Allah என்னை மன்னித்து விடுன்னு ஒரு வார்த்தை சொன்னவன். ஆனா Allah மன்னித்து விட்டான். ஆனா சொல்லி காமிக்கின்றான். புரியுதா உங்களுக்கு? அப்போ சொல்லுவான், அவன் பயந்துகிட்டு இருக்கான், இன்னும் பெரிய பாவமே இருக்குன்னு பயந்துட்டு இருக்கும்போது சொல்லுவான், நான் உன்னுடைய அனைத்து பாவத்தையும் மன்னித்து விட்டேன். உனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அடுத்துக்கு மேல இன்னொரு சந்தோஷத்தை கொடுப்பான் Allah தாலா. என்ன சொல்லுவான் தெரியுமா? உன்னுடைய பாவங்களை எல்லாம் நன்மையாக மாற்றி விட்டேன். என்ன காரணம்? தௌபா செஞ்சிட்டான், பாவம் செஞ்சிட்டான். இப்போ இவனுக்கு இன்னும் சந்தோஷமாயிரும். பாவத்தையும் மன்னிச்சிட்டான், அது மாத்திரம் இல்லாம அந்த பாவத்தை நன்மையா மாத்திட்டான்னு சொல்லும் போது இவன் அப்ப நினைப்பான், ஆஹா இன்னும் பெரிய பாவமெல்லாம் இருக்குது, அதை சொல்லியிருந்தா இன்னும் அதிக நன்மை கிடைச்சிருக்குமே அப்படின்னு என்ன செய்வானா? அந்த சமயத்துல அவன் என்ன செய்வானா, அதை சொல்லணும்னு ஆசைப்படுவானா. பாருங்க, நபி ஸல்லல்லாஹு இதை சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அதாவது பயந்து நடுங்கினவன் பெரிய பாவம் வந்துருமோ அப்படின்னு பயந்து நடுங்கினவன் Allah அவனுடைய பாவத்தை மன்னித்து அதற்கு பகரமாக சொர்க்கத்தை தர்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, நன்மையை மாற்றி சொர்க்கத்தை தர்றேன்னு சொல்லும் பொழுது, எந்த பெரிய பாவத்தை நினைச்சு நடுங்கினானோ அது சொல்லணும்னு ஆசைப்படுறான். ஏன்னா அதுவும் என்ன செய்யணும், மன்னிக்கப்பட்டு அதுக்கும் நன்மை கொடுக்கணும்னு ஆசைப்படுறான் என்று சொல்லிவிட்டு அவருடைய நிலைமையை பார்த்து சிரிக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். பாருங்க எவ்வளவு கிருபை இல்லை Allah தாலா. ஆகவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீங்க எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சா கவலைப்படாதீங்க. Allah என்ன செய்யுங்க, பாவம் மன்னிப்பு கேட்டு Allah திரும்பின்னு சொன்னா Allah உயர்ந்த சொர்க்கம் தர்றான், மிக உயர்ந்த சொர்க்கம் தர்றான். Allah தாலா நம்ம வந்து நெருப்புல போடணும்னு ஆசைப்படுறது கிடையாது, சரிங்களா? ஹதீஸ்ல வருது, Allah சொல்வதாக, இன்ன ரஹமதி கலபத் கதபி, என்னுடைய ரஹமத் என்னுடைய கிருபையாகப்பட்டது என்னுடைய கோபத்தை மிகைத்து விட்டது என்று நபி சொல்றாங்க. Allah சொல்வதாக. ஆகவே Allah கிருபையாளன். அதனால நீங்க என்ன செய்யுங்க, Allah பக்கம் நம்பிக்கை வைத்து எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சாலும் Allah பக்கம் திரும்பி நன்மை செய்ய ஆரம்பிங்க. நன்மை என்ன செய்யறது, எப்படி செய்யறது? எவ்வளவு பெரிய sorkkam தெரியுமா? எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனிதனுடைய இதயத்திலையும் நினைக்க முடியாத அளவுக்கு பெரிய சொர்க்கத்தை அல்லாஹ் கட்டி வச்சிருக்கான் ஒவ்வொரு மனிதனுக்கும். இது நன்மையா நம்மள அதிகமா செய்யக்கூடிய இது கிடைச்சிரும் உங்களுக்கு. சொர்க்கத்துல மிக குறைஞ்ச sorkkam என்னன்னு சொன்னா, நீங்க உலகத்தை பார்த்திருக்கீங்க இல்லையா, இதே போல 10 மடங்கு பாருங்க. இந்த உலகத்தை போல 10 மடங்கு. இதுதான் ரொம்ப கடைசி நிலை sorkkam. உலகத்தை, அதாவது உலகம் வந்து Allahu க்கு ஒன்றுமே கிடையாது. நபி சொல்றாங்க, Allahu க்கு முன்பாக இந்த உலகமாகப்பட்டது கொசுவுடைய இறக்க இருக்கு இல்லையா, அதுக்கு சமமாக இருந்ததுன்னு சொன்னா Allah என்ன செய்வானா, அவனை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுத்துருக்க மாட்டான்.
ஆனால் Allahu வுக்கு ஒரு மதிப்பே கிடையாது. அப்போ இந்த உலகத்தை போல 10 மடங்குங்கிறது பெரிய ஒன்று விஷயம் கிடையாது, நமக்கு பெரிய விஷயம் இல்லையா? ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்ம அமலை செய்யும் பொழுது இதை விட அதிகமான நன்மை பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம என்ன இப்படி செய்யற அமல் செய்யறது? 5 விஷயங்களை உங்க வாழ்க்கையில பின்பற்றி சொன்னா வெற்றி பெறலாம். ஒன்றாவது. இப்போ ரெண்டாவது விஷயம் பாருங்க, இந்த மிகப்பெரிய சொர்க்கத்தை தரக்கூடிய Allah தாலா பாவம் செஞ்சவங்க என்ன கொடுக்குறான்? நரகத்தை கொடுக்குறான். நரகத்துல விழுந்துட்டாங்கன்னு சொன்னா அதை விட்டு வெளியே வர முடியாது, ஒரு நிமிஷம் கூட தாங்க முடியாது. எப்படி 100 வருஷம், 1000 வருஷம், 50,000 வருஷம், 1 கோடி வருஷம் எப்படி தாங்க முடியும்? ஆகவே இதை நம்ம சிந்திக்கணும். சிந்திக்கக்கூடிய டயத்தை Allah கொடுத்துருக்கிறான். நீங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து கண்மூடி சிந்திச்சுன்னா இதனுடைய உண்மை விளக்கு விளங்கும். ஆகவே அன்புக்குரியவர்களே, நீங்க பாவம் மன்னிப்பு அல்லாட்டி கேட்டீங்கன்னா நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? 5 நேர தொழுகையை அந்த நேரத்தை தொழுங்க, அந்தந்த நேரத்தை தொழுங்க. சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகையை தொழுங்க. தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹாவையும் தொழுவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஜக்காத் யார் கடமை இருக்கோ ஜக்காத்தை கொடுங்க. ஏழைகளுக்கு உணவு கொடுங்க, ஏழைகளுக்கு தர்மம் செய்யுங்க. 30 நோம்பையும் நீங்க ரமலான் மாதத்துல நோற்று வாருங்கள். அது மாத்திரம் இல்லாம உங்களுக்கு முடிந்ததுன்னு சொன்னா வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் மாதம் ஒவ்வொரு மாதமும் பிறை 13, 14, 15 நோன்பு பிடிச்சிட்டு வாங்க. யாருக்கு உடல் பலமும் பண வசதி இருக்குதோ அவங்க இளமையிலே என்ன செய்யுங்க, ஹஜ்ஜு செஞ்சிருங்க. இது ஒன்றாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, காலை மாலை தஸ்பீஹாத்துல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அங்கமாக்கிக் கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலீம். இது 100 தடவை, 150 தடவை. Lailaha illallah வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர் 100 தடவை. இது ஓதிட்டு வந்தீங்கன்னா சொன்னா காலை மாலை அன்று முழுவதும் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு பெறுவீங்க. அன்று யாரெல்லாம் அமல் செஞ்சிருக்காங்களோ அவர்களை விட அதிக அமல் செய்த கூட்டத்தில் நீங்க ஆகி விடுவீர்கள். அது மாத்திரம் இல்லாம இஸ்திஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி காலை மாலை 100 தடவை ஓதிட்டு வாங்க, உங்களுடைய உணவுடைய வாசல் திறக்கப்படும். சலவாத் காலை மாலை 150 தடவை ஓதிட்டு வாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொத்தம் 300,000 3000 ரஹமத் இறங்கும். உங்களுடைய dua கபூலாதற்கு காரணம் அமையும். மறுமையிலே nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு கிடைக்க காரணம் அமையும். அது மாத்திரம் இல்லாமல் கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனை காலை மாலை அரை மணி நேரம் ஓதிட்டு வாங்க. குர்ஆன் ஓத தெரியலையா, 3 மணி நேரத்திலேயே குர்ஆனை ஓதுவது எப்படி என்பது நம்ம வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கோம். அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு 98 40 92 59 49 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னு சொன்னால், வாய்ஸ் மெசேஜ் அனுப்பின்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் அவங்க குரூப்பில் சேர்த்துருவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, அண்டை வீட்டுக்காரர் செய்ய வேண்டிய கடமை, மற்ற மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில எதுவும் குறை வைக்காதீங்க. உங்கள் கையை கொண்டும் நாக்கை கொண்டும் யாருக்கும் தீமை அழைச்சிடாதீங்க. ஒரு ரூபா மதிப்புள்ள பொருளாக இருந்தாலும் உரியவர்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. ஏன்னா அது போதும் நரகத்துக்கு போவதற்கு. யாரோ ஒருவர் தன்னுடைய மர்மஸ்தானத்தையும் நாக்கையும் பேணிக் கொள்கிறாரோ அவருக்கு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை கொண்டு பொறுப்பேற்றிருக்கிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, வட்டி வாங்குறது, மது குடிக்கிறது, சூதாட்டம் ஆடுறது, அது மாத்திரம் இல்லாமல் seivinai செய்வது, இதில் விட்டு முற்று நோக்கி கொள்ளுங்கள். ஏன்னா நம்முடைய பாவத்துடைய பேசிக்காக அது அமைஞ்சிருது, எல்லா பாவத்தையும் கொண்டு சேர்த்துறது. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, அது மாத்திரம் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலே Allah வை சந்திப்போம் என்ற அந்த நினைவிலேயே வாழுங்கள். எல்லாவற்றையும் கண்காணியுங்கள். இது Allah வுக்கு பிடிக்க பிடிக்காத கண்காணித்து வாழுங்க என்று சொன்னால் இது நரகத்திலே கொண்டு சேர்க்குமா, சொர்க்கத்தில் சேர்க்குமா, அதுதான் எங்களுடைய பிரச்சனை. ஆகவே உங்களுடைய ஒவ்வொரு எட்டையும் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி உங்கள் வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் இது போல பயன்களை நீங்கள் கேளுங்கள் மற்றும் அனுப்பி வைங்க. ஏன்னா அப்படி அனுப்பி வைக்கும் பொழுது நன்மையிலே பங்குதாராக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். உங்களை எத்தனை உங்களுக்கு குரூப் இருக்குது, ஒவ்வொரு ஷேருக்கும் இதை ஷேர் செய்யுங்க. Allah கபூல் செய்வானாக. நம்முடைய இதயத்தை சுத்தம் செய்யக்கூடிய இதய dhikr, அதை காலை மாலை 6 மணி செய்யுங்க. அது எப்படி செய்யறதுங்கிறத நான் வந்து யூடியூப்ல போட்டிருக்கேன். இந்த யூடியூப்ல என்னுடைய வீடியோக்களை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் வலது பக்கம் பாருங்க, இடது பக்கம் பாருங்க, கீழே tamil பிரைட் bayan போட்டிருக்கோம், பிரைட் tamil bayan போட்டிருக்கோம். அது தொட்டிங்கன்னு சொன்னால் என்னுடைய அனைத்து வீடியோ வந்துடும். அதில் quaranic கொண்டு எவ்வாறு அனைத்து பிரச்சனைக்கு தீர்வு என்பதை நம்ம அதில் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன செய்யலாம், அதை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி பெறலாம். இடது பக்கம் பாருங்க, வலது பக்கம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை அழுத்திங்கன்னா ஒரு பெல் பட்டன் வரும். அதை அழுத்தினா 3 பெல் வரும். மேலே உள்ள ஆளுங்கிற பெல் அழுத்திங்கன்னு சொன்னால் நம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். எல்லாம் வல்ல Allah கபூல் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.